வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ் வந்து இந்தியாவுக்கு விதிச்ச ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்றது இன்னையிலேருந்து அமலுக்கு வருது. இதனுடைய தாக்கம் அப்படின்றது ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும், நம்மளுடைய எக்கனாமிக்கில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ஸ்டாக் மார்க்கெட்லன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நிறுவனம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ, ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸாக இருக்கட்டும், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ரா மெட்டீரியல்ஸ், இந்த மாதிரி எல்லாம் யார் யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அந்தந்த நிறுவனங்களுடைய பங்குகளில் மட்டும்தான் அது பாதிப்பை உண்டாக்கும். It is a short time blip. இப்போ நமக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் பார்த்தீங்கன்னா, நாம் வந்து we are importing more than we are exporting. Already ஒரு ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் பக்கத்தில் நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால அமெரிக்கா is gaining. நமக்கு வந்து மைனஸ் ஃபிஃப்டி பில்லியன் லாஸ் தான். இந்த லாஸ்லேயும் நமக்கு வர்ற காம்பனன்ட்ஸுக்கு, யூஎஸ்லேருந்து வர்ற ப்ராடக்ட்ஸுக்கு லோக்கல் மேனுஃபேக்சரிங்கை என்கரேஜ் பண்ணுறதுக்கும், நம்ம நாட்டு நிறுவனங்கள் இதனால் பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், வேலைவாய்ப்புகள் இந்த நாட்டில் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த டேரிஃப் அப்படிங்கிற கான்செப்ட், டேக்ஸ், இம்போர்ட் டியூட்டிங்கிற கான்செப்ட் எல்லாம் இந்தியாவில் ஃபர்ஸ்ட்லேருந்தே அது இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு டேரிஃப் விதிக்கிறதுனால இந்தியாவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபு, அதுக்கு மேலே இருபத்தஞ்சி பர்சன்ட் பெனால்ட்டி, இது ரெண்டுத்தையும் விதிக்கிறதால பாதிக்கப்பட போகிறது என்னமோ அமெரிக்காவும் அந்த நாட்டு மக்களும் தான்.
இப்போ இந்த டேரிஃபை பற்றி நம்ம பேசும் பொழுது யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் தான் பிரச்சனை. யூஎஸ் வந்து தொடர்ச்சியாக வந்து டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க சைனாவுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தா நம்ம வந்து பிரேசிலுக்கு நிகராக நமக்கு வந்து டேக்ஸ் போட்டிருக்காங்க, டேரிஃப் அப்படின்றது விதிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து இப்போ பிரேசில் நமக்கெல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ சைனா பார்த்தோம்னா தேர்ட்டி பர்சன்டேஜ், வியட்நாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அப்புறம் வந்து யூரோப்பியன் யூனியன், ஜப்பான் இதுக்கெல்லாமே ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம பிரதமரும் டொனால்டு ட்ரம்ப்பும் ரொம்ப க்ளோஸாக ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இந்தியாவுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது ரொம்ப ஹியூஜாக இருக்கே சார்.
யூஎஸ்ல எலெக்ஷன் நடக்கிற காலத்துலேருந்தே அவர் வந்து தெளிவாக பேசிட்டு இருந்தார். நீங்கள் கேட்ட மாதிரி டெஸ்லாவுக்கும் அவங்க வந்து டேரிஃபை ரெடியூஸே பண்ணலை. It's still hundred and fifty percent tariff. Tesla cars யூஎஸ்ல இருந்து இங்கே இம்போர்ட் ஆகும்பொழுது நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் அது மேலே போடுறோம். This is in line with with all the other luxury cars. Rolls ராய்ஸ்க்கும் அதே தான், டெஸ்லாக்கும் அதே தான். கம்ப்ளீட்லி பில்ட் யூனிட்னு சொல்லுவாங்க. சிபியூ சிபியூன்னு ஒன்று இருக்குது, சிகேடின்னு ஒன்று இருக்குது. சிகேடினா அங்கே வந்து பார்ட் பார்ட்டாக வரும், இங்கே வந்து ஃபேக்ட்ரியில் அசம்பிள் பண்ணிப்பாங்க. சிகேடிக்கு டேக்ஸ் வந்து கம்மி. ஏன்னா இங்கே அசம்பிள் பண்ணுறதுக்கு நம்ம லோக்கலாக இங்கேருந்து ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறாங்க, அந்த ஃபேக்ட்ரியில் வேலைவாய்ப்பு உருவாகுது, அந்த லோக்கல் எக்கானமி வளருதுங்கிறதுனால எப்போவுமே சிகேடிக்கும் சிபிஓவோட டேக்ஸ் வந்து கம்மி. டெஸ்லா வந்து அப்படியே மொத்தமாக காராக தான் இந்தியாவுக்கு வருது. ஸோ ஸ்டில் அவங்க டேரிஃப் பண்ணுறோம். ஸோ அது ஒரு ப்ராப்ளம். அது அது வந்து அமெரிக்கன் நிறுவனங்களுக்கு மட்டுமே பண்ணாமல் it's across the board, எல்லாருக்கும் இந்த டேரிஃப் தான். இப்போ ப்ராப்ளம் என்னன்னா, இந்த நிறுவனங்கள் இந்த டேரிஃப் எல்லாமே இதை பற்றி அவர் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே அவர் பேசினார். இந்த மாதிரி இந்தியா வந்து அதிகமான டேரிஃப் விதிக்கிற நாடுகளில் ஒன்று, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை வந்து கண்டிப்பாக இந்தியா மேலே நான் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு கண்டிப்பாக அவர் சொன்னார். இதை ஏன் எந்த பத்திரிகையும் யூஎஸ்லேருந்தும் அதை பற்றி பேசலை, இந்தியாவிலேருந்தும் அதை பற்றி பேசலை, இல்லை வாண்டடாக ம மறந்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா it was very clear. நாம் அவங்களுக்கு கேம்பெயின் பண்ண போகும்பொழுது இதெல்லாம் அவர் பேசியிருந்தார். When we went to campaign, it means that we have accepted those. இன்னைக்கு வந்து அந்த டேரிஃப் எல்லாம் we thought அது அமெரிக்காவை தான் பாதிக்கும், இது ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட் மாதிரி தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து நம்மளை இந்த அளவுக்கு கடிக்கும் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. இது பார்த்தா ஜென்ரிக்கா ஏற்கனவே தெரிந்தது தான், but we forgot about.
Sir, இப்போ யூ யூஎஸ்ல வந்து ஒரு ஷர்ட், இந்தியன் மேட் ஷர்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி வந்து டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்றது டேக்ஸாக இருந்தது. இன்னைக்கு அந்த ஷர்ட்டை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அடிஷ்னலாக அந்த டுவெல் பர்சன்டேஜோட சேருது. அப்போ வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்றாங்க. அப்போ இங்கேருந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா? இப்போ திருப்பூர்லேருந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இப்போ அவங்களுடைய பிஸ்னஸ் அப்படின்றது பெரிய அளவில் பாதிப்பாகும் தானே?
பெரிய லெவலில் பாதிப்பாகும். ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன்ஸ் தான். இப்போ இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற குவாலிட்டியில் இந்தந்த ஷர்ட்ஸ் எல்லாமே, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரு சர்டன் ப்ரைஸ் தான். ஒரு ஆயிரம் ரூபா சட்டைனா அது ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வரைக்கும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் then அதுக்கப்புறம் அங்கே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை சேர்த்து டேக்ஸஸ் சேர்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி they will price. இப்போ இந்தியாவில் பார்ப்போம். அசியூமிங் இப்போ இந்தியாவிலேருந்து அந்த ஷர்ட்ஸையே நாம் எக்ஸ்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் we still have a market in this country. Okay, ஆயிரம் ரூபா சட்டையை முந்நூறுரூவாய்க்கு தயாரிக்கிறாங்க. ஆகக்கூடிய செலவுகள் எல்லாமே, ஸ்டாஃப் எக்ஸ்பென்சஸ், அந்த தைக்கிற ஃபேக்ட்ரி எல்லாத்துக்கும் சேர்த்து முந்நூறுரூவாய்க்கு இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அந்த சட்டையை இந்தியாவில் விற்றாலும் இங்கே நமக்கு லாபம் தான். There is a market. So அதனால் ஆமாம், கஸ்டமர் பேஸ் நமக்கு அதிகமாக இருக்குது.
ஏன்னா கஸ்டமர் பேஸ் வந்து அதிகமாக இருக்குன்றதுனால.
One point four billion people, நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க இங்கே. ஸோ டெக்ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் we are self sufficient. இந்த பக்கம் பங்களாதேஷ்லேருந்து வர்றதை ஸ்டாப் பண்ணாலே இங்கே மார்க்கெட்டு நமக்கு இதெல்லாமே சேல் ஆகிடும். வேறஸ் யூஎஸ்ல இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு இத்தனை நாளாக சட்டை வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே சட்டையை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவங்க வாங்கி ஆகணும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா அவங்க கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அதோட விலையேற்றம் அதிகமாகுது, இன்ஃப்ளேஷன் அதிகமாகுது, மக்களுடைய மக்களுடைய கையிலேருந்து அனாவசியமாக எக்ஸ்ட்ரா காசு போகுது.
சார், இது ஒரு பார்வை சார். இப்போ ஆனால் வந்து நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக யூஎஸ்க்கு இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ வியட்நாம்லேருந்தோ பங்களாதேஷ்லேருந்தோ அவங்க வந்து அதிகமாக வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து அங்கே டேக்ஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி இந்தியாவோட ஒப்பிடும்போது கம்மி தான். அப்போ வந்து அவங்க they will be happy to export இல்லை?
தாராளமாக. See, it's called the survival of the fittest. ஒன்று, நாம் டேரிஃபை குறைக்கணும், இல்லைன்னா வியட்நாம்லேருந்து அவங்க வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் இதில் என்னன்னா, வியட்நாம்லேருந்து வேணால் வாங்கிக்கிட்டோம், அது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்தியாவிலேருந்து அவங்க கம்ப்ளீட்டாக வாங்குறதை நிறுத்திட்டாலும் இங்கே தயாரிக்கிற துணிகளுக்கு லோக்கலாகவே there is a lot of market. So economic wise இங்கே எதுவும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை when it comes to garments. அந்தந்த நிறுவனங்கள், தயாரிக்கிற நிறுவனங்கள் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் குறைக்கலாம். அவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜினை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக அவங்களுடைய ப்ரொடக்ஷனை குறைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவோட லார்ஜ் பிராண்ட்ஸ் எல்லாமே, like I don't want to name the brands, India's largest brands எல்லாமே, துணி தயாரிக்கிற பிராண்ட் எல்லாமே they're manufacturing it in India தான். Be it Tiruppur or Surat or Coimbatore or Mumbai, எல்லாமே இங்கே தான் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இங்கேயே ப்ரீமியமாக they are selling it. So that's not an issue. மொத்தமாகவே அமெரிக்கா வாங்குறது என்ன நிறுத்தினாலும் it will not even make a small impact in India.
இப்போ ஆல்டர்னேட்டிவான நமக்கான ஸ்கோப் அப்படின்றது என்ன இருக்குது? இப்போ யூஎஸ்ன்றது வந்து லார்ஜஸ்ட் கன்சம்ஷன் கண்ட்ரி. இப்போ இந்தியாவும் அதே மாதிரி தான். இப்போ இந்தியான்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆல்ரெடி எக்ஸிஸ்டாக இருக்குது. இப்போ இது இல்லாமல் நமக்கு வந்து வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது?
வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்மளால போய் சைனாவில் சேல் பண்ண முடியாது.
முடியாது.
ஓகே, இப்போ இந்தியாவில் விற்கிற பொருட்களில் ஆல்மோஸ்ட் பாதி சைனாலேருந்து தான் வருது, பாக்கி தான் இந்தியாவில் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியாவை சைனாவை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் லேபர் வந்து costly. So majority of it சைனாவில் தான் இங்கேருந்து வருது. India is the largest market available for any country in this world. நூற்றி நாற்பது கோடி பேர். இந்தியா மார்க்கெட்டை பகச்சிக்கிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. பட் ஸ்டில் அவர் ஏன் இது செய்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. அந்த நூற்றி நாற்பது கோடி பேர்லேயே we are self sufficient. நாளைக்கு நம்ம சைனாலேருந்து எதுவுமே மேனுஃபேக்சரிங் வேணாம்ப்பா, எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சைனாலேருந்து ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட்டு இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணினாலும் we still have a market. நாம் வந்து வெளியே போகணுங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. சைனா மாதிரி இந்தியாவும் it's a self sustaining ecosystem தான், thanks to the sixty to seventy years of reforms. So அந்த ஒரு செல்ஃப் சஸ்டைனிங் ஈகோ சிஸ்டத்துலேருந்து இப்போ இந்தியன் நிறுவனங்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால், you got Africa, you got other western countries, Europe இருக்குது, சவுத் அமெரிக்கா இருக்குது, கனடா இருக்குது, இந்த சைடு ரஷ்யா இருக்குது. Russia still imports garments from India தான். ஓகே, இந்த மாதிரிலாம் மார்க்கெட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அமெரிக்கா வந்து it's a part of the world, it's a very small proportion அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சின்ன பார்ட்டு தான் கன்சம்ஷனில். அவங்க நம்மகிட்டேருந்து வாங்குற பொருள் வந்து ரொம்ப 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 கம்மி.
இப்போ நமக்கு வந்து ஐம்பது சதவீதம் அவங்க டேரிஃப் போட்டிருந்தாலும் நம்ம வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ரொம்ப குறைவாக இருக்குது.
அவங்க பாதிப்பு அவங்களுக்கு தான் இருக்கும் அதிகம்.
பாதிப்பு அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம், கம்மியெல்லாம் கிடையாது. மொத்த பாதிப்புமே அவங்களுக்கு தான்.
சார், இப்போ ஃபார்மா ஐடி எல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்தியா டிபெண்ட் பண்ணி யூஎஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறதை பார்க்க முடியுது. இதனால ஜாப் இம்பேக்ட் அப்படின்றது இருக்குமா?
ஜாப் இம்பேக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இங்கேருந்து ஃபார்மா ஃபார்மாவாக இருக்கட்டும், இல்லாட்டி ஐடியாக இருக்கட்டும், இது எல்லாமே யூஎஸ் கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க ஃபார்மா. ஈவன் ஐடி, இப்போ ஐடியாக எடுத்துக்கிட்டாலும் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ரெண்டு மூணு பெரிய நிறுவனங்களை தவிர்த்து மற்றது எல்லாமே ஜிசிசி அப்படின்னு சொல்லுவோம், குளோபல் கெப்பாசிட்டி சென்டர்ஸ். அவங்களே டைரக்டாக இந்தியாவுக்கு வந்து இங்கே ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணிட்டு இங்கே மக்களை வே வேலைக்கு அமர்த்தி அங்கே நான் ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரோ மூவாயிரத்தி ஐநூறு டாலரோ மினிமம் வேஜ் நான் தரணும். வேறஸ் இந்தியாவில் எனக்கு இரநூறு டாலர் இரநூத்தம்பது டாலரில் எனக்கு வேலை முடிஞ்சிரும் தான் இங்கே வராங்க. ஸோ இதனால் இந்த டேரிஃப்னால எக்ஸ்போர்ட்ஸ் பாதிக்கப்படுமானா நோ. ஏன்னா இங்கேருந்து நம்ம சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னா ஒவ்வொரு எக்ஸ்போர்ட் நிறுவனமும் they have a branch in India. So it's not like we are exporting it to them, we are just supplying it to the local people. So இங்கே நமக்கு வருவாய் வருதே தவிர மற்றபடி சர்வீசஸில் அவங்களால அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகாது. அப்படி அஃபெக்ட் ஆனால் the entire I T industry will come to a grinding halt in U S.
Sir, இப்போ பொதுவாக வந்து இப்போ இந்த டாரிஃபோட இம்பேக்ட் அப்படின்றது இந்தியாவில் இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பெருசாக எக்ஸ்போர்ட் பண்ணுறது கிடையாது, அந்த அமௌண்ட் அப்படின்றது ரொம்ப சின்னது தான் அப்படின்னு சொல்கிறதையும் கேட்க முடியுது. பட் ஓவராலாக பார்க்கும்போது இப்போ யூஎஸில் என்ன நடந்தாலும் அது நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துகிறத பார்க்க முடியுது, நம்மளுடைய ருபியுடைய வேல்யூவில் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்துகிறத பார்க்க முடியுது. அப்படின்றப்ப வந்து இது என்ன இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனை தானே?
அது ஒரு once upon a time it was like that. இப்போ அப்புறம் அந்த நைன்டீன் நைன்டிஸில் நடந்த குளோபலைசேஷனுக்கு அப்புறம் not only American companies, any American companies இந்தியாவில் சக்ஸஸ் ஆகுறது வந்து it's very rare. Be it Harley டேவிட்சனாக இருக்கட்டும், இல்லை ஷெவரலையாக இருக்கட்டும், இல்லை ஃபோர்டாக இருக்கட்டும், அவங்க ஒரு மார்க்கெட்டுக்குள்ளார நுழையும் போதே they come, அதாவது ஒரு மைண்ட் செட்டோட தான் நுழையிறாங்க. இதுதான் என் ப்ராடக்ட்டு, நான் இதை மாற்றலாம் மாட்டேன், இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி நான் அதை மாற்றலாம் மாட்டேன், நீ இதை வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் நுழையிறாங்க.
ஆனால் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலலாம் ஜெயிச்சிருக்காங்களே, இப்போ மெக்டி, கேஎஃப்சி, கோக்கு எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறாங்க.
அது okay, food industry was customised. McDonald's is famous for beef burgers globally. அவங்களுடைய மொத்த சேலே பீஃப் பர்கர் தான் அதிகம். இந்தியாவுக்கு வரும்போது இங்கே வந்து ஓகே, இங்கே மா மாடுனா இங்கே ஒரு கடவுள் மாதிரி கும்பிட்றாங்க, அதனால they stopped selling beef burgers. இந்தியாவுக்குள்ளார வரும்போதே பீஃப் பர்கர் இல்லாமல் தான் அவங்க வந்தாங்க. இது ஒரு கஸ்டமைசேஷன், சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி. அங்கெல்லாம் இப்போ இதே கேஎஃப்சியாக இருக்கட்டும், யூஎஸ்ல சாப்பிட்ருக்கேன், கனடாவில் சாப்பிட்ருக்கேன், ஒரு மாதிரி பிளண்ட்டாக இருக்கும் டேஸ்ட். இந்தியாவுக்கு அவங்க வரும்பொழுது அந்த மசாலாலாம் சேர்த்து அவங்களுடைய டோட்டல் இதுவே மாற்றினாங்க.
இந்த ஸ்பைசி எல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்க.
ஆ அந்த ஸ்பைசி எல்லாம் சேர்த்து இந்தியன்ஸ் வந்து பிளாண்டாக சாப்பிட மாட்டாங்க, ஸோ கொஞ்சம் மசாலா சேர்க்கணும், இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் சொல்கிறோம். வேற ஷெவர்லையாக இருக்கட்டும், இல்லை இல்லை ஃபோர்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் கஸ்டமைசே ஹார்லி டேவிட்சனாக இருக்கட்டும், இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் அவங்க பண்ணவே இல்லை. ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள், இண்டிகேட்டர் ஸ்டாக்கு ஒரு காரில் நமக்கெல்லாம் ரைட் சைடில் இருக்கும், யூஎஸ்ல லெஃப்ட் சைடில் இருக்கும். அதையே அவங்க ரைட் சைடில் மாற்றலை இந்தியாவுக்கு வரும்போது. ஸோ அந்த அளவுக்கு they were very much adamant in changing stuff. ரெண்டாவது, இந்தியாவை வந்து ரொம்ப புவர் மார்க்கெட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் தி என்டர்ட் இந்தியா. அது அவங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண கார்ஸ்லாம் அப்படி தான், ரொம்ப ஒரு மாதிரி ஃபீச்சர்ஸே இருக்காது. வேறஸ் இந்த சைடு வந்தீங்கன்னா Koreans or Japanese or the Chinese, they understood the Indian market well. இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் அவங்க வந்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. அமெரிக்கன் பிராண்ட்ஸ் வந்து இந்தியாவில் சேல் ஆகிறது ஆப்பிள் தவிர வேற பெரிய பிராண்டு யாருக்கும் எதுவும் ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மெஜாரிட்டி நாம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Korean brand, British brands, European brands. கார்ஸ்னா நமக்கு யூரோப் தான்.
I think ஆட்டோமொபைல் செக்மெண்ட்ல அவங்களால ஜெயிக்க முடியல.
ஆட்டோமொபைல்ஸ், ஆமாம், ஆட்டோமொபைல் செக்மெண்ட்ல அவங்களால ஜெயிக்க முடியல.
மற்றபடி சோஷியல் மீடியான்னு பார்த்தோம்னா ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாமே அவங்க தானே, இன்ஸ்டா.
வேற ஆப்ஷன் இல்லையா நமக்கு?
ம்
We didn't have any other option. நாம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கணும், சைனா மாதிரி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு I will create my own large brand அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இனிஷியலில் இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் it was closed, யாருமே உள்ள நுழைய முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இருக்க நிறுவனங்களுக்கு மட்டும்தான் தேவர் ஆஃபரிங் தி இதை யூஸ் பண்ணி Airtel was able to succeed. Airtel was able to go big big and bigger. அதுக்கப்புறம் அவங்க ஆப்பிரிக்கா போனாங்க, யூரோப் போனாங்க, நிறைய கண்ட்ரிஸ்க்கு அவங்க போனாங்க. இதே மாதிரி தான் நாம் செஞ்சுருக்கணும். இதே மாதிரி நாம் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஃபேஸ்புக்கோ இதுவோ வரும்போது சைனா மாதிரி ஃபுல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி பா வச்சுட்டு நீ உள்ள நுழையாத, I create my own பிராண்டுன்னு நாம் அதை செஞ்சிருந்தா we would have got larger brands. இப்போ இன்னைக்கு சோஷியல் மீடியான்னு எடுத்துக்கிட்டா மக்களால் ஒரு ட்விட்டர்லேருந்தோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லேருந்தோ இல்லை ஒரு யூடியூப்லேருந்தோ அவங்களால வெளியே வர முடியல, ஃபோர்ஸ் ஆஃப் ஹேபிட், ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு it got so deep rooted. இப்போ ஃபேஸ்புக்கு போட முடியுமா டாரிஃபு? முடியாது. யூடியூபுக்கு போட முடியுமா? No. Even though they earn in India, many of the videos that come out of India, India is the largest market to provide videos. இந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஒரு குளோபல் பிராண்டிங்கை அமெரிக்காவோட இம்பேக்ட் வந்து இந்தியாவில் ரொம்ப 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 கம்மி. So it doesn't make any sort of difference even if they stop exporting.
thank you sir.
Thank you.